அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். Dhinam Oru Kadhai நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். தொண்டை நாட்டிலே பாடல் பெற்ற தலங்களாக அறியப்படும் சிவாலயங்களுக்குள்ளே மூன்று தலங்களை தியாகராஜ தலங்கள் என்று சிறப்பித்துக் கூறுகிறோம். திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய ஆதிபுரீஸ்வரர் கோயிலிலே சுவாமி மாணிக்க தியாகராகவும், திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயிலிலே இருக்கக்கூடிய பெருமானை தியாகராஜர் என்றும், அதேபோலே திருக்கச்சூர் ஆலக்கோயில் என்றழைக்கப்படும் தொண்டை நாட்டு தலத்திலே இறைவன் அமுதத்தியாகர் என்றும், இப்படி தொண்டை நாட்டிற்குள்ளேயே மூன்று திருத்தலங்களை தியாகராஜ கஷேத்திரங்களாக வழிபாடு செய்து வருகிறோம். இந்த மூன்று தலங்களோடும் நமக்கு பாடல் பெற்ற பதிகங்களோடு கூட பல்வேறு புராண இதிகாச நிகழ்ச்சிகளும் தொடர்புபட்டிருக்கின்றன. அந்த விதத்தில் செங்கல்பட்டு நகரை அடுத்திருக்கக்கூடிய திருக்கச்சூர் திருத்தலம் கச்சபேசம் என்று வடமொழியிலே அழைக்கப்படுகிறது. கச்சபம் என்று சொன்னால் வடமொழியிலே அது ஆமையை குறிப்பது. திருமால் ஆமையாக கூர்மமாக வடிவெடுத்த போது சிவபெருமானை வழிபட்டு பேரடைந்தபடியாலே இந்த திருத்தலத்திற்கு ஆமையாக திருமால் வழிபட்ட திருத்தலம் என்ற அளவில் கச்சூர் என்று அழைக்கும் சிறப்பு பெறுகிறது. பாற்கடலை கடைய வேண்டி தேவர்களும் அசுரர்களும் ஒன்று கூடினார்கள். அத்தனை பெரிய கடலை கடைய வேண்டுமென்றால் அதற்கு மந்தர மலைதான் மத்தாகவும் வாசுகியாகிற பாம்பு கயிறாகவும் கொண்டு மத்தை இட்டு கடையலாம் என்று தொடங்கினார்கள். ஆனால் அந்த மலையினுடைய கணம், மந்தரமலையின் கணம், அது பாற்கடலின் ஆழத்திற்குள்ளே அழுந்தத் தொடங்கியது. அப்போது தேவர்களெல்லாம் செய்வதறியாது திகைத்த போது சிவபெருமான் திருமாலை நியமித்து தேவர்களை காக்கும் பொருட்டு தான் ஒரு ஆமையாக வடிவமெடுத்து வந்து ஆமைக்கு பலமுடைய முதுகு ஓடு, அந்த ஓட்டின் மேலே அந்த மந்தரமலையை நிறுத்தி அது மூழ்காமல் தடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. அப்படி ஆமையாக வந்து தன் முதுகு ஓட்டின் பலத்தாலே மந்தரமலையை தூக்கி நிறுத்த வேண்டி திருமால் பூஜித்த இடமாக திருக்கச்சூர் ஆலக்கோயிலை அறிகிறோம். அப்படி பூஜித்து முடித்த பிறகு அவன் சென்று பாற்கடலை கடைந்த வேளையிலே அந்த மந்தரமலையினுடைய கணத்தை தன் முதுகிலே சுமந்தான். திருமால் செய்த இந்த செயலாலே ஈர்க்கப்பட்ட தேவர்கள் அவரை வணங்கி துதித்தார்கள். பலவாறு அவருடைய பெருமைகளை புகழையெல்லாம் பாடிய போது திருமாலுக்கு அந்த புகழ் மயக்கம் ஒன்று ஏற்பட அந்த ஆமையானது அளவிலே வளர்ந்து கொண்டே போனதாம். புகழ்ச்சிக்கு மயங்காதவர்கள் யார் இருக்க முடியும்? அந்த ஆமையினுடைய கணம் அதிகரித்து கொண்டே போய் கடலின் ஆழத்தை தான் சென்று அடைய கடல்வாழ் உயிரினங்களெல்லாம் உள்ளே இருக்க முடியாது திணறின.
அப்போது சிவபெருமான் அங்கே தோன்றி திருமாலினுடைய அந்த புகழ் மயக்கத்தை அழிக்கும் பொருட்டு அந்த ஓட்டை திருமாலாகிற ஆமையின் உடம்பிலிருந்து நீக்கி அதை தன் கழுத்திலே அணியாக அணிந்து கொண்டாராம். ஆபரணமாக ஆமை ஓட்டை சிவபெருமான் கழுத்திலே அணிந்து கொள்ளும் வழக்கம் இங்கிருந்துதான் தொடங்குகிறது. பல்வேறு தேவார பாடல்களிலும் இறைவனுடைய கழுத்தை அலங்கரிக்கும் ஆபரணத்தில் ஒன்றாக ஆமை ஓடு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி அபசாரப்பட்ட நிலையில் திருமால் சிவபெருமானை வணங்கி துதித்த இடமாகவும் இந்த திருக்கச்சூர் கோயிலை பார்க்கிறோம். இப்படி சிறப்புடைய இந்த ஆலயம் மலைமேலே ஒரு கோயிலும் மலை அடிவாரத்தில் ஒரு கோயிலுமாக இரண்டு திருத்தலங்களாக காட்சி தருகிறது. மலை அடிவாரத்திலே இருக்கும் ஆலயம் அற்புதமான கட்டிடக்கலை அமைப்போடு கூடி விசாலமான சாலைகளும் சத்திரங்களோடு கூடிய திருத்தலமாக அமைந்திருக்கின்றது. ஓங்கி உயர்ந்த ராஜகோபுரத்தின் வழியே உள்ளே சென்றால் நல்ல வேலைப்பாடுகளோடு கூடிய சோழர் காலத்திய கட்டுமானம். இடைக்கால சோழர்கள், பிற்கால சோழர்கள் என்று தொடங்கி விஜயநகர் அரசர்கள் வரையிலும் பல்வேறு அரசர்களாலும் திருப்பணி செய்யப்பட்ட நிலையில் இந்த திருத்தலம் மூலஸ்தானத்தில் கச்சபேஸ்வரராக இறைவன் காட்சி தர எழிலுற அமைந்திருக்கிறது. சுவாமி சன்னதிக்கு பக்கத்திலேயே அடுத்த பிரகாரத்திலே தியாகராஜ சபையை எழில் தோன்றும் கோலத்தோடு வடிவமைத்திருக்கிறார்கள். பெயருக்கேற்றார் போலே ராஜாதிராஜராக பெரிய சிம்மாசனத்திலே தியாகராஜ பெருமான் வீற்றிருக்கிறார். திருமேனி முழுவதும் மறைத்து தியாகராஜ ரகசியத்தோடு காட்சி தர வேண்டிய இந்த எம்பெருமான் தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்காக வேண்டி அமுதத்தியாகராக கோயில் கொண்டார் என்று புராணங்கள் கூறுகின்றன. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தொண்டை நாட்டு யாத்திரை செல்ல வேண்டி பல தலங்களையும் தரிசித்துக் கொண்டு திருக்கழுக்குன்றம் திருத்தலத்திற்கு வந்தார். அங்கே மலைமேலே வேதமலைமேலே வீற்றிருக்கும் பெருமானை வணங்கி துதித்தவர் திருக்கச்சூர் ஆலக்கோயிலை வந்தடைந்தார். அப்போது நல்ல உச்சி வெயில் பொழுதாம். மதிய வேளையில் ஊருக்குள் நுழைந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தாம் பசித்து இளைத்துப் போய் கோயில் அருகிலே இருந்த ஒரு மண்டபத்திலே அமர்ந்து விட்டார். அவருக்கான உணவு பதார்த்தங்களை தயார் செய்து தரவேண்டிய பரிசனங்கள் இன்னும் வந்து சேராத அளவில் சுவாமிகள் பசிமயக்கத்தாலே அமர்ந்திருந்த நிலையை பார்த்து உடனே இறங்கிய பெருமான் சுந்தரருடைய பசியை போக்க வேண்டி ஒரு வேதியர் வடிவம் கொண்டு அவர் முன்பே தோன்றினாராம். சுந்தரரை பார்த்து, உமக்காக வேண்டி நாம் அருகிலிருக்கக்கூடிய இல்லங்களிலே சென்று உணவு பெற்று வருகிறோம் என்று கூறி தம்முடைய பலிபாத்திரத்தோடு திருக்கச்சூர் வீதிகளிலே இருக்கும் திருமாளிகைகளுக்கு சென்று ஒவ்வொரு வீடாக வாயிலில் நின்று கதவை தட்டி அழைத்து உணவும் கரியும் பெற்றுக்கொண்டாராம். இப்படி இல்லந்தோறும் எழுந்தருளி தம்முடைய அடியாருக்காக வேண்டி பிச்சை ஏற்ற பெருமான் சுந்தரர் அமர்ந்திருந்த மண்டபத்திற்கு வந்து தாம் ஏற்று வந்த அன்னத்தை அவருக்கு கொடுத்து பசியாற்றினார்.
இறைவன் திருக்கரத்தாலே பெற்ற அமுதை அமுது செய்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பசிதீர்ந்து பார்த்தபோது அங்கே அதுகாரும் இருந்து தமக்காக வேண்டி உணவு சேகரித்துக் கொடுத்த வேதியர் தோன்றாது மறைந்ததை அறிந்து வந்தவர் இந்த திருத்தலத்திலே வீற்றிருக்கும் தியாகேச பெருமான்தான் என்பதை அறிந்து கொண்டு பெருமானுடைய பெருங்கருணையை தன் அடியார் பசித்தால் பொறாதவராய் தம் அடியாருக்காக வேண்டி ஒவ்வொரு இல்லமாக எழுந்தருளி வீதிகளிலே சென்று ஒவ்வொரு வீட்டிலும் இறந்து வந்தேனும் அடியாருடைய பசிதீர்க்கும் சிறப்பை இறைவன் எத்தனை எளியவன் என்பதை காட்டிக் கொடுத்த திறத்தை வியந்து கண்கள் நீர்மல்க பெருமானுடைய பெருங்கருணையை துதித்து அற்புத தமிழ்ப்பதிகம் பாடி இறைவனை கொண்டாடினார். அதே திருத்தலத்தில்தான் கோயிலுக்கு பின்புறத்திலே இருக்கும் சிறிய அளவிலான குன்றின் மேல் மலைமேல் மருந்து என்று சுந்தரரே பதிகத்தில் அழைத்த சிறப்போடு இறைவன் மருந்தீஸ்வரராக ஔஷதீஸ்வரராக காட்சி தருகிறார். அந்த மலை இருக்கக்கூடிய பகுதிகளிலே நிறைய மூலிகைச் செடிகள் இருப்பதால் அந்த மலை மேலே ஏறிச் சென்று சுவாமி தரிசனம் செய்து அந்த பகுதிகளில் வீசும் சுத்தமான காற்றை சுவாசிப்பது உடல் நலத்திற்கு நன்மை பயக்கும் என்று நம்பிக்கை. இறைவி அஞ்சனாட்சி என்ற திருநாமத்தோடு கருநெடுங்கன்னியாக வீற்றிருக்கிறாள். மலைமேல் மருந்தாக எம்பெருமானும் கீழே ஆலக்கோயிலில் கச்சபேஸ்வரராக சுவாமியும் காட்சி தரக்கூடிய இந்த திருத்தலத்திலே சித்திரை மாதத்தில் பிரம்மோற்சவ விழா மிக சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த திருத்தலத்தின் பதிகத்திலேயே சுந்தரமூர்த்தி சுவாமிகள், சுவாமி இந்த திருத்தலத்திலே சனகாதி முனிவர்களுக்காக வேண்டி வேத பொருளாக தாம் இருக்கும் தன்மையை சின்முத்திரை காட்டிக் கொடுத்து உபதேசம் செய்து வைத்தார் என்று பாடுகிறார். அதை நினைவுறுத்தும் விதமாக ஐதிஹ்ய விழாவாக சின்முத்திரை காட்டி சனகாதி முனிவர்களுக்கு இறைவன் வேதக்கருத்தை உபதேசம் செய்து வைத்த விழா ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த திருத்தலத்திலே தீர்த்தங்கள் கூர்ம தீர்த்தம் தொடக்கமாக பல்வேறு தீர்த்தங்கள் சூழ்ந்த சிறப்போடு இருக்க பார்க்கிறோம். தலபுராணத்தின்படி ஒவ்வொரு தீர்த்தத்திலும் அதற்கான நேரத்திலே குளித்து இறைவனை வணங்கி வழிபடுபவர்கள் பல்வேறு பலன்களை அடைவதை பற்றி கூறுகிறது. கூர்மமான திருமாலே தீர்த்தத்திலும் தீர்த்தக்கரையிலும் வசிக்கும் நிலையில்தான் அந்த அவதாரத்தை எடுத்துக்கொண்டார். அவரே வசித்ததாக கூறப்படும் தீர்த்தக்கரையிலே அங்கிருந்தபடி இறைவனை வணங்கி வழிபடுதல், அங்கே தீர்த்தமாடி திருநீறு ருத்ராட்சம் தரித்து சிவபூஜை செய்வது முதலியவை எண்ணிறந்த பலன்களை பெற்றுத் தருமாம். கச்சபேஸ்வரர் வீற்றிருக்கக்கூடிய சன்னதி சோழர் காலத்தையே கட்டுமானம் என்று பார்க்கிறோம். இடைக்கால சோழர்கள் மற்றும் பிற்கால சோழர்களுடைய கல்வெட்டுகள் அநேகம் இந்த கோயிலிலிருந்து பிரதியெடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய ஆட்சி காலத்திலே நித்த வினோத நல்லூர் என்றும் ஜெயங்கொண்ட சோழ மண்டலம் என்று இந்த ஊரும் மண்டலமும் அழைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் காலத்தில் அப்பர் சுவாமிகளுக்கு ஒரு திருமேனி எடுப்பிக்கப்பட்டு இந்த ஆலயத்தில் வைத்து வழிபாடு நடந்தது குறித்த செய்திகளையும் பிற்கால சோழர் கல்வெட்டுகள் மூலமாக நாம் அறிந்து கொள்ளுகிறோம்.
இந்த திருத்தலத்திலே நடைபெறக்கூடிய ஐதிஹ்ய விழாக்களில் மிக முக்கியமானது சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்காக வேண்டி இறைவன் பசிபோக்கி அருள பிட்சாடனராக தாமே கையில் பிச்சை பாத்திரம் ஏந்தி பலியேற்கும் தேவராய் வீடு வீடாகச் சென்று உணவு சேகரித்து வந்த விழா. அந்த ஐதிஹ்ய விழா அடியார்கள் அளவில் மிகவும் பிரபலமாகி பல ஆயிரம் அடியார்கள் கலந்து கொள்ளக்கூடிய அற்புத திருவிழாவாக சமீப காலங்களிலே கொண்டாடப்படுகிறது. சுவாமி கையிலே ஏந்தி இருக்கும் அந்த பிச்சை பாத்திரத்தோடு வீதிகள் தோறும் சென்று உணவு சேகரித்து வந்து பசித்திருந்த சுந்தரருக்கு, 16 கால் மண்டபம் ஒன்றிலே அமர்ந்திருந்த சுந்தரருக்கு தாமே அன்னம் படைத்த அந்த எளிமையையும் அவர் கொண்டிருந்த அடியார் பேரில் கொண்டிருந்த கருணையையும் எண்ணி எண்ணி நாம் வியக்கிறோம். இறைவன் பல்வேறு திருவிளையாடல்களை அவர் அடியார்களுக்காக செய்து காண்பிக்கிறார். ஒவ்வொரு திருவிளையாடலிலும் வெவ்வேறு வேடங்கள் தாங்கி வந்து அடியார்களுக்காக வேண்டி தம் திருமேனியிலே புன் சுமந்தது வரையிலுமான திருவிளையாடல்களை நாம் பார்க்கிறோம். இந்த திருவிளையாடல்களுக்குள்ளெல்லாம் இறைவனுடைய எளிமைத்தனம்தானே வெளிப்படுகிறது. அன்றொரு நாள் சுந்தரருக்கு பசியார வேண்டி தாமே சென்று சேகரித்து வந்த எம்பெருமான் எனக்கும் பசிப்பிணி போக்குவான் என்ற நம்பிக்கையை முடியாத ஏழைகளாயிருக்கும் மனிதர்கள் மனதிலே பதிய வைக்கக்கூடிய சிறப்பு இந்த ஐதிஹ்ய விழாவிற்கு உண்டு. இதிலே கலந்து கொள்ளும் அடியவர்களுக்கு பெரிய அளவில் பல்வேறு அடியார்களின் மூலமாக அந்த திருத்தலத்திலே அன்னம் பாலிப்பு நடைபெற்று வருகிறது. கோயிலுக்கு அருகிலேயே ஒரு 16 கால் மண்டபம் ஒன்றை கட்டுவித்து இங்குதான் சுந்தரர் இளைப்பாறியிருந்தார் என்றும் நம்பிக்கையோடு கூடி அடியார்கள் வழிபடுகிறார்கள். மலைமேல் மருந்து என்று சுந்தரர் பதிகத்திலே அழைக்கப்பட்டிருக்கும் பெருமான் பிணிதீர்க்கும் மருந்தாக, பிறவிப்பிணி தீர்க்கும் மருந்தாக வீற்றிருக்கிறார். இறைவன் இந்த உலகில் வாழும் காலத்தில் நமக்கு உடற்பிணி வராமல் பாதுகாத்து நல்ல தேக ஆரோக்கியத்தை தருவதாலே மருத்துவர் என்றும் மருந்தீசர் என்றும் நாம் வணங்குகிறோம். ஆனால் இந்த நோய், இந்த மருந்து, இது இரண்டையும் தாண்டி அதிக அளவில் வேறு யாராலும் மருத்துவம் பார்க்க முடியாத நோயாக கருதப்படுவதுதான் பிறப்பு இறப்பு என்ற அந்த சுழற்சியாகிற நோய். அந்த நோயிலிருந்து விடுபட்டு நீங்கா இன்பத்தோடு இறைவனுடைய திருவடிகளிலே உயிர்கள் இளைப்பாற வேண்டுமென்றால் இந்த பிறப்பாகிற நோயிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும். பிறப்பு என்ற அந்த நோய்க்கு மருந்து சொல்வதற்கு வேறு யாருமே தகுதியற்றவர்களாக இருக்க, எல்லாம் வல்ல பரம்பொருளான சிவபெருமான் தன் அடியார்களுக்கு பிறப்பு என்ற அந்த நோயை மீண்டும் ஒரு முறை தராதபடிக்கு பார்த்து கொண்டு அவர்கள் அந்த நோயை அடையாதபடிக்கு பார்த்து அவர்களுக்கு முத்தி இன்பத்தை வழங்கி தம்முடைய திருவடிகளிலே சேர்த்து கொள்ளுகிறார். அதனால்தான் மலைமேல் மருந்து என்று சுந்தரர் அழைக்கும் இந்த எம்பெருமான் மலைமேலே வீற்றிருந்து பிறப்பிறப்பாகிற நோயிலிருந்து நம்மை காத்துத் தரும் தெய்வமாக காட்சி தருகிறார். சிவபூஜையினால் மட்டுமே கர்மவினையிலிருந்து நாம் பிழைத்து முத்தி இன்பத்தை அடைய முடியும் என்று வேத வேதாந்தங்களும் சித்தாந்த சாத்திரங்களும் கூறுகின்றன. அதை மெய்ப்பிக்கும் விதமாக தன்னை அடைந்த அடியார்களுக்கு பிறப்பிலிருந்து விடுதலை கொடுத்து அந்த நோயிலிருந்து அவர்களை காத்து முத்தி இன்பத்தை வழங்கும் பெருந்தெய்வமாக இந்த திருத்தலத்திலே இறைவன் வீற்றிருக்கிறார்.
அடியார்களுக்காக எதையும் செய்வேன் நான் என்பதை பறைசாற்றும் விதமாக இறைவன் விறகு வெட்டும் கோலம் தொடக்கமாக பல்வேறு திருவேடங்களிலே எழுந்தருளியிருந்தாலும் தமக்கு மிகவும் அணுக்கமுடையவராய் வன்தொண்டரான சுந்தரருக்காக வேண்டி தாமே சென்று பலியேற்ற சிறப்பு இந்த திருத்தலத்தின் தனித்துவமான சிறப்பு. அடியார்க்கு இணங்கும் இறைவன் என்ற அளவிலே இறைவன் அமுத தியாகராக காட்சி தரும் திருக்கச்சூர் ஆலக்கோயிலினுடைய சிறப்பையும் அங்கே பெருமான் புரிந்தருளிய திருவிளையாடலை குறித்தும் இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு நிகழ்ச்சியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.